பாருங்க, எங்கள் ஊர்லேயே கோழி எருவு இறைக்கிறேங்க. பாருங்க, மாமன் எப்படி இறைக்கிறாரு பாருங்க. இதுதான் கோழி எருவு இருக்கிற டிசைன். பாருங்க, பெருமாள் அண்ணன் வாரி விடுறாரு, இன்னொரு அண்ணன் வாரி கொடுக்குறாரு. பாருங்க, இது முழுசாக இப்போ இறைக்கிறேங்க. பாருங்க, இவர் தான் ஓனரு. இவர் காட்டுக்கு தான் வேலைக்கு வந்துக்கிறேங்க இப்போ. பாருங்க, இவர் தான் கொத்துக்காரரு. பாருங்க எப்படி இறைக்கிறாரு பாருங்க. இப்படி இறைச்சா தான் நல்லா பரவலாக போகும். அதனால தான். என்னம்மா புட்டி இது கொஞ்சம் இதாகுது, இன்னொரு புட்டிக்குது, அது சாணி எடுத்து தரேன்னாரு தாத்தா. இது முழுசாக போய் இறைக்கிறேங்க. பாருங்க, 8 மணி தான் ஆகுது. அதுக்குள்ளார பாருங்க எவ்வளோ விரைச்சிக்கிறேங்க. ஏன்னா வெயில் தாங்க முடியறதில்ல. அதனால் 6 மணி கரெக்டாக 6:30 முதல்ல காட்டுக்கு வந்துடுறேங்க. இன்னும் அந்த 3 ஓட்டை தான் இருக்குது. பாருங்க, இறைச்சிட்டே இருக்காங்க குப்பு குப்பு குப்புன்னு. மஞ்சளுக்கு கோழி பொட்டு எருவு பாருங்க எப்படி பறக்குது பாருங்க எருவு. பாருங்க, ஒரு ஆள் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது வார கரெக்டாக இருக்குது. பாருங்க, நானும் கொத்துக்காரோம். ஆனால் நான் வீடியோ எடுத்துருக்கிறதுனால அவர் சண்டையே வராரு. பாருங்க, பொட்டெருவு, கோழி பொட்டெருவு.
மொத்த எருவுமே இறச்சாச்சு.
ஆ சரிப்பா. தலைவர் இன்னைக்கு வரல.
பாருங்க, அவ்வளோதான் கடைசி முட்டை தான்.
கடைசி விட்டா கடைசி புட்டை.
மொத்த எருவுமே இறச்சாச்சு. இதுதான் ஓனர். ஓனர் எப்படி இறைக்கிறார் பாருங்க.
ஏய் கம்முனு ஏரியா, அவன் ரிஸ்க் எடுக்கிறான் நீ.
வா, ஒரு நாள் வாங்கி கொடுக்கியா?
வா வா வா, மாமனே அடிச்சுக்காரு.
வாங்கிட்டு கொடு.
இந்த பெரிய புட்டி மட்டும்.
நல்லா தெரியும்ல மாமா.
என்ன தெரியாது குயால.
ஏன் அந்த நிலைமையில போராட்டம் இருக்கிறீங்க? இதுக்கெல்லாம் காசு கொடுத்தாலும் கூட உங்களுக்கு கஷ்டப்படுறாங்கடா.
ஏதோ 100 ரூபா கொடுத்தா கூட எங்க எடுத்து போய் தொலைங்க அப்படின்னு விட்டுறலாம்.
இந்தா, இந்தா, புடி, புடி.
இங்க வா, இங்க வா.
மாமா.
நான் போட்ட புடி விட்டுருவாங்க.
மாமா பாரு, ஒரு ஆயுதங்குது, பிளேடு. வெளியே எடுத்து காலை கீழே கிழிச்சு போகுது.
பில்லேடே இருக்குது பாருங்க.
அது தனியாக இருக்கிறதுனால காலை கிழிக்கல, இருந்தாலும் காலை போட்டிருக்கோம். பாருங்க, சுத்தமாக சுரண்டி வர்றேன்.
எல்லாம் வேலை செய்யறது என்ன கொடுக்குறீங்க?
இந்தா. மாமா. இல்ல, அப்படியே சுத்தமாக சுரண்டி. இந்தா. இரு, அவ்வளோ. நெல் மூட்டை மாட்டிக்குது. பெரிய புட்டியை பற்றி டக்குன்னு. இந்தா. வா வா, இன்னொரு பெட்டி வரும்.
பாருங்க, காலையில் 6, 6:30க்கெல்லாம் வந்துட்டு மொத்த எருவுமே இறச்சி முடிச்சாச்சு. ஏன்னா வெயில் வந்து தாங்க முடியாது, அவ்வளோ வெயில் அடிக்குது. அதனாலே நேரமாக வந்து வேலையை டக்குன்னு முடிச்சுட்டு கிளம்பிடுறேங்க. பாருங்க எப்படி இறச்சிக்கிறாங்க. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொத்த வயலுமே இறச்சி முடிச்சாச்சு. எரு, கோழி எரு, பொட்டு எரு.